உடல் வலியை போக்கக்கூடிய வல்லமை இயற்கையிலேயே இந்த மரத்துக்கு உண்டு. இந்த மேலே இருக்க ஒரு பத்து தழையை எடுத்து வெந்நீரில் கொதிக்க வச்சு ஜீரகம் போட்டு ஆற வச்சு குடிச்சிங்கன்னா தொண்டை புண்ணுலேருந்து மலக்குடல் வரையும் புண்ணை ஆற்றக்கூடிய பவர் இந்த தழைகளுக்கு உண்டு. இந்த பூ வந்து பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஆகஸ்ட் செப்டம்பர்ல பூ பூக்கும். அந்த பூலேருந்து தான் அத்தர் தயாரிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறிவிச்சு தன்னுடைய சந்தோஷத்தை தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூன் அஞ்சாம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினத்தன்று இப்போ இருக்கிற பாரத பிரதமர் அவர்கள் இந்திய மக்களுக்கு இந்த மரத்தை அர்ப்பணிச்சிருக்காரு. இது கடம்ப மரம் பேரு. கடம்ப வனமாக மதுரையில் நிறைய இருந்ததாகவும் குலசேகர பாண்டிய மன்னன் ஆண்ட பொழுது அந்த கடம்ப வனமே பின்னாளில் மதுரை மாநகரமாக மாறியதாக புராண வரலாறு தெரிவிக்கின்றன. இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் எப்படி இருக்க அம்மா மரெல்லாம் வேப்ப மரத்தில் மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு அம்பாள் குடியிருக்கிறதா வேண்டிக்கிறாங்களோ அதே மாதிரி ஆந்திர மாநிலங்களில் இதில் அம்பாள் குடியிருக்கிறதா சொல்லி வேண்டிக்கிறாங்க. மிக சிறப்பு பெற்ற கடம்ப மரம் இது. மஞ்சக்கடம்பு சிவப்பு கடம்புன்னு ரெண்டு இருக்குது. இங்கே இருக்கிறது மஞ்சக்கடம்பு. தீக்குச்சி தயாரிக்கிறதுக்கும் பென்சில் தயாரிக்கிறதுக்கும் தேயிலை, அதாவது காகித பூ தயாரித்து தேயிலை அட்டைப்பட்டி தயாரித்து வனப்பயிராகவும் யூஸ் ஆகுது. கடம்ப வனம் நியோலிம் மார்கையா. கையில் செல்லு வச்சிருக்கிறவங்க நியோலிம் மார்கையான்னு போட்டிங்கன்னா இன்னும் அதிக தகவல்கள் எல்லாம் கிடைக்கும். அது ஸ்பாடோலூயா காம்பவுண்ட் லேட்டான்னு சொல்லுவாங்க, கோழி கொண்ட மரம்னு சொல்லுவாங்க. அது கொல்கத்தா நகரங்களில் தெருவுக்கு இல்லாத தெருவே கிடையாது. அந்த அளவுக்கு சிறப்பு. பஞ்சம் பட்டினியாக இருந்த போது அந்த பட்டையை தான் அரைச்சி மாவா சப்பாத்தி மாதிரி செஞ்சு உணவாகவும் சாப்பிட்ருக்காங்க. மலேரியா காய்ச்சலுக்கு மிக சிறப்பு பெற்ற பாடோலூயா காம்பனு லேட்டா. நெட்டில கோழி கொண்ட மரம்னு போட்டீங்கன்னா பத்து பக்கத்துக்கு பலனுக்கு நிற்கும். இது ஆரோக்கியா கொழும்பு நாரிசுன்னு பேரு, அல்லது கிறிஸ்துமஸ் மரம். எந்த இடியோ மின்னலோ மழையோ மேகமோ நேராக நின்று நமக்கு சுவாசிக்கிற காற்றை சுத்தப்படுத்தி கொடுக்குற நம்பர் ஒன் தாவரம். உயர் ரத்த அழுத்தத்துக்கும் மன அழுத்தத்துக்கும் அதில் மருந்து தயாரிக்கிறாங்க. இந்த மரம் பார்த்தா ரத்தமாக போவாங்க, அதுக்கு பேர் ஃபைல்ஸ்ன்னு பேர். இந்த மரத்தோட பேர் குதிரை செஸ்னட். கையில் செல்லு வச்சிருக்கோங்க சைனீஸ் மரம் அல்லது குதிரை செஸ்னட்னு போட்டிங்கன்னா அதில் ஒரு ஆயில்மெண்ட் டப்பா வரும். அந்த ஆயில்மெண்ட்டு தான் பைல்ஸை குணப்படுத்தக்கூடிய மரம். இப்போ இந்த மரத்தை அம்மா மரம் எல்லாருமே கேட்டீங்கன்னா ஒருத்தர் கூட சொல்ல மாட்டாங்க, எல்லாரும் தப்பாக சொல்லுவாங்க. யாராவது ஒருத்தர் பேர் சொல்லுங்க பார்ப்போம் இந்த மரத்துக்கு பேர். நானே சொல்லிடுறேன். இது வந்து பென்சிலின் மரமும் கிடையாது, யூகாலிப்ஸ் மரமும் கிடையாது. ஆங்கிலத்தில் ஆகாசையா, தமிழில் கத்தி சவுக்கு. ஒரு பத்து தலையை எடுத்து வெந்நீரில் கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிச்சிங்கன்னா அது ரத்தம் ரன்னம்னு சொல்லுவோம். தொண்டை புண்ணு, குடல் புண்ணு எல்லாமே உள்ளுக்குள்ளே இருக்கிற ரன்னம்னு சொல்லுவோம். அதை பூரா சரி பண்ணக்கூடிய பவர் இந்த தழைகளுக்கு உண்டு. இந்த தழையை கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெயோட கலந்து புண்கள் மீது தடவை புண்ணு காஞ்சிடும். இந்த தழையோட வேப்ப எண்ணெயோட கலந்து சாப்பிட்டீங்கன்னா கை கால் பெயின் கில்லராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி உங்களுக்கு நான் துத்தி இலை காமிப்பேன். அந்த துத்தி இலையும் இதையும் ஒன்றா போட்டு குடிச்சுன்னா ஃபைல்ஸை குணப்படுத்தக்கூடிய ஆகாசையா, தமிழ்ல கத்தி சவுக்கு. இந்த மரம் மிக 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 உன்னதமான மரம். அந்த காலத்துல இருபது வகையா போக்கக்கூடிய அருமருந்து இது. மிக பெரிய டாக்டர். தஞ்சாவூர் மாவட்டத்துல இது இல்லாத இடமே கிடையாது. இன்னைக்கும் தஞ்சாவூர் மாவட்டத்துல திருசெட்டான்குடி என்ற ஊர்ல தலை விருட்சமா இருக்கும். மேல வாடாமல்லி கலர்ல பூ இருக்கும். இப்போ பூ இல்லை. இந்த பூவையும் இந்த தழையும் கர்நாடகா மாநிலத்துல விஜயதசமி பொழுது, தசரதா பண்டிகையின் பொழுது இந்த தழைக்கும் இந்த பூவுக்கும் தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. வாரி வாரி மக்களுக்கு இறைச்சி சந்தோஷத்தை தெரிவிப்பாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு பெற்ற பாகினியா ரேஸ் மோசான் பேர். மனிதர்களுக்கு இருபது வகையான வியாதியை போக்கக்கூடிய அருமருந்து இந்த மரத்துல தான் எடுத்து அந்த காலத்துல மிக பெரிய டாக்டர். அதுக்காக தான் இதுக்கு பேரு பாகினியா ரேஸ் மோசான்னு வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஆற்காடுன்ற பேர் வந்ததும் இதை வச்சு தான் வச்சிருக்காங்க. மிக சிறப்பு பெற்ற மரம் பாகினியா ரேஸ் மோசான் பேரு. இது மனிதர்களுக்கு இருபது வகையான வியாதியை போக்கக்கூடிய அருமருந்து இதுல தயாரிச்சிருக்காங்க. மிக சிறப்பு பெற்ற, அதாவது தலைவலி, ஜுரம், கைகால் வலி, உடம்பு வலி, வயிற்று புண்ணு, மலச்சிக்கல் எல்லாத்துக்குமே சரி செய்யக்கூடிய மிக அருமையான மரம் பாகினியா ரேஸ் மோசான் பேரு. இது வந்து இருபது வகையான வியாதி. என்னென்ன வியாதின்னு சொல்ற பாருங்க. செரிமான கோளாறு, ஜுரம், வீக்கம், வயிற்று புண்ணு, சரும வியாதி, சிறுநீரக பாதிப்பு, வாதம், தொண்டை புண்ணு, புற்றுநோய், ஆஸ்மா, ஜலதோஷம், தலைவலி, வேட்டைச்சூடு, கல்லீரல் வியாதி, வீரியமிக்க சா மாத்திரை சாப்பிட்றதால வர சைடு எஃபெக்டு, ரத்தத்தில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற சிறுநீர் பாதிப்பு மற்றும் வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைக்கும் சரி செய்யக்கூடிய பாகினியா ரேஸ்மோசா. ஒரு பத்து தழை எடுத்து வெந்நீரில் குளிச்சு நீராவி பிடிச்சிங்கன்னா ஜலதோஷம், இருமலெல்லாம் குறைஞ்சிடும். இடிதாங்கி மரம்னு சொல்லுவாங்க. நெட்டில் பாகினியா ரேஸ்மோசான்னு போட்டிங்கன்னா இன்னும் அரிய தகவல்கள் எல்லாம் தெரியும். இதில் திருவண்ணாமலை சைடில் அந்த மரம் நட்டிருப்பாங்க. பெரிய மரம் அங்கே இருக்குது. இந்த பூ வருகின்ற வாசனை லட்சுமி கடாட்சத்தை அளிக்கக்கூடியது. இந்த தழையை காய வச்சு மிக்சியில் அரைச்சி புண்கள் மீது தடவை புண்ணு சரியா போயிடும். இதுவும் தலைவலி, அஜீரணம், மூட்டு வலி, வயிற்று வலி, மலேரியா காய்ச்சல், யானைக்கால் வியாதிக்கு இதுல தான் மருந்து எடுக்கிறாங்க. ஏழு இலைப்பாலை, ஆங்கிலத்தில் ஸ்கேலரிஸ்ன்னு பேர். ஸ்கூலுக்கு பக்கத்தில் நட்டால் இந்த மரம் நல்லா பிள்ளைங்க நல்லா படிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த எழுதுகிற போர்டு இதில் தான் சட்டம் அந்த தயாரிலாம் இதை தயார் பண்ணுறாங்க. ஸ்கேலரிஸ்ன்னு பேர். மிக அருமையான ஏழு இலைப்பாலை. பொறி, செரங்கு, படை, புண்ணு எது இருந்தாலும் சரி, இந்த தழையை ஒரு பத்து தழையை எடுத்து உருவி மிக்சியில நல்லா குழ குழன்னு அடித்து தூங்கறதுக்கு முன்னாடி தடவிட்டு காலையில குளிச்சிட்டிங்கன்னா ஒரே வாரத்துல எப்பேற்பட்ட தோல் வியாதியை போக்கக்கூடிய மகிழ மரம். அந்த காலத்து பெரியவங்க இதை ஊர் எல்லையில வச்சிருப்பாங்க. காரணம், இது காய்ந்த பிற்பாடும் இந்த பூ மனம் தரக்கூடியது. அந்த ஊர் எல்லையில பெரியவங்க இந்த மரத்தை வைக்கும்போது இதிலிருந்து வருகின்ற அந்த வாசனை அந்த ஊருக்கே, கிராமத்துக்கே, டவுனுக்கே லட்சுமி கடாட்சத்தை அளிக்கக்கூடிய மகிழ மரம் மிக சிறப்பு பெற்ற மரம். ஒரு பத்து தழை எடுத்து நீங்க யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பலன் தெரியும். மகிழ மரம் பித்தம், வாதம், சிலேத்துவம் மூணும் சமநிலையில இருக்கணும். சமநிலையில இருந்தா தான் நம்ம ஆரோக்கியமா இருக்கிறோம்னு அர்த்தம். பித்தம் அதிகமாயிடுச்சுன்னா தலை சுத்தல், வாந்தி, மயக்கம் வரும். இது எல்லாரும் ஒரு துண்டு கிள்ளி மோந்து பாருங்க, ஆரோக்கியமா இருக்கும். சார், இப்ப நான் சொல்லிக்கிட்ட வர செடி பூரா எங்க ஹாஸ்பிட்டல்ல டெட் சீப்ல செடி விற்கிறாங்க. நீங்க வேணுன்றவங்க இந்த வீட்டுக்கு போகல அந்த வாசல்லே விற்கிறாங்க, வாங்கிக்கோங்க. சார், இது பாரிஜாத மலர்னு பேர் சார். வீட்டுக்கு லட்சுமி கடாட்சத்தை அளிக்கக்கூடியது. மிக மிக சிறப்பு பெற்ற பூ. இந்த பூவை வந்து நீங்க பாரிஜாத மலர்னு பேரு. தூங்குறப்ப இந்த பூவை எடுத்து ஒரு வெள்ளை துணியில இப்படி வச்சு கண்ணில் கட்டிக்கிட்டீங்கன்னா காலையில கண் சார்ந்த பிரச்சனை சரி செய்யக்கூடிய பாரிஜாத மலர். ஒத்த நந்தியா வட்ட, அடுக்கு நந்தியா வட்ட, இந்த ஒரு இருபது பூவை எடுத்து நல்லா மென்று தின்னு பல் ஈறு சொத்தை இருந்தா குணமாயிடும். இந்த ஒரு இருபது பூவை எடுத்து தண்ணியில அலசிட்டு வெள்ளை துணியில வச்சு குழந்தைங்க மற்ற எல்லா பிரச்சனையும் கண் சார்ந்த பிரச்சனையும் சரி செய்யக்கூடிய ஒத்த நந்தியாவட்டை, அடுக்கு நந்தியாவட்டை. அது மனோரஞ்சித மலர்னு பேரு. இறை வழிபாட்டு தலங்களில் வைத்து வணங்கக்கூடிய சிறப்பான மலர். அது பக்கத்துல இருக்கிறது செண்பக மலர். வாங்க சார், காசு பணம் இருக்கோ இல்லையோ பூன்னு பேரு. யாருக்கெல்லாம் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குதோ ஒரு மூணு பூவை எடுத்து வெந்நீரில் கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிச்சிங்கன்னா ஆற்று தமனி விரிவடைஞ்சதை சுருக்கி உடம்ப நல்லா வச்சுக்கும். அதாவது வந்து ரத்தம் கம்மியாகி ஹீமோகுளோபின் கம்மியாகி பார்க்கறதுக்கு மஞ்சளாக இருப்பாங்க. அதுக்கு பேர் ரத்த சோகன்னு பேர். இதுலேருந்து தான் ரோஜாப்பூ, சிவப்பு செம்பருத்தி, தேன், இது மூணும் சேர்ந்தது குல்கந்துன்னு பேர். ஒரு டப்பா சாப்பிட்டீங்கன்னா மேனி பளபளக்கும். பெண்களின் கூந்தல் வளர்ச்சிக்கு மிக சிறப்பு பெற்ற ஆங்கிலத்தில் கிச்சன்லேருந்து வரக்கூடிய தண்ணி எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து இந்த தொட்டியில் விட்டு, இது செட்லரு, இது அனுரோபிக்கு இந்த மேலே ஏற்றி இந்த கொட்டவாழை செடி உங்களுக்கு அங்கே காமிக்கிறேன். இந்த கொட்டவாழை செடியில் விடுறாங்க. தண்ணியில் உள்ள நைட்ரஜனை பூரா அது எடுத்துக்கிட்டு பியூர் கா தண்ணியாக அந்த குட்டையில் விட்டுடும். மூணு லட்சத்தி இருபதாயிரம் லிட்டரு ஒரு நாளைக்கு இங்கே செடி கொடிகளுக்கு பாசுறோம். அதாவது தேவை அழுக்கல் தண்ணியை நல்ல தண்ணியாக மாற்றி ரீக்ளைம் பண்ணி இங்கே யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. நமது பெண் பிள்ளைங்களுக்கு சிறந்த வேலைவாய்ப்பு பயிற்சி அளிக்கிறார்கள். குறைஞ்சபட்ச கல்வி தகுதி இப்போ ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்தது. இப்போ மே மாதத்துக்கு அப்ளிகேஷன் உள்ளே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க யார் இருந்தாலும் சரி, குறைஞ்சபட்ச கல்வி தகுதி ப்ளஸ் டூ பாஸ் பண்ணியிருந்தால் போதும். அஞ்சு வருஷம் அவங்களுக்கு ட்ரைனிங், அவங்களுக்கு தங்குற ரூம் ஃப்ரீ.
மூணு வேளை சாப்பாடு ஃப்ரீ. ஃபர்ஸ்ட் இயர் சம்பளம், second year, third year, fourth year, fifth year stipend. அஞ்சு வருஷம் கழித்து அந்த புள்ள வெளியில் வரும்போது மகா திறமையான, நல்லா சம்பாதிக்கக்கூடிய, பல ஆயிரம் சம்பாதிக்கக்கூடிய டிப்ளமா சர்டிஃபிகேட்டை கொடுத்து அனுப்புகிறாங்க. எங்கே போனாலும் வேலைவாய்ப்பு பயிற்சி உண்டு. அதனால் பயன்படுத்தி கொள்ளுமாறு வேண்டி விரும்பி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். வாங்க. எந்தெந்த செடி எந்தெந்த வியாதியை போக்குதுன்னு எழுதியிருக்காங்க. ஃப்ரீயாக படித்து பயன்பெறுங்க.
போயிடுச்சு. ரெண்டு.
சொல்ல முடியுமா உங்களால? என்ன சொல்றீங்க? நீங்க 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 ஹோட்டலில் நீங்கம்மா
திருவாச்சி திருவாச்சி மலையாள முருகன்.
அம்மா வந்து திருவாட்சியாளன்றாங்க. இரு இரு வாசினா காத்து, நுரையீரலை சுத்தப்படுத்தக்கூடிய பவர் இதுக்கு உண்டு. புதினா ஊறுகாய் மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நெஞ்சில சளி இருந்தால் எடுத்து உங்களுக்கு தான் கைத்தட்டு. ஃபைல்ஸால் கஷ்டப்படுறவங்க பத்து தழை பத்து நாளைக்கு ஃபைல்ஸ் எல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடும். துத்தி இலைன்னு சொல்லு. இது நாகலிங்கம் துலுக்கம், நமக்கு காற்றை சுத்தப்படுத்தி கொடுக்குறது நம்பர் ஒன் தாவரம். இது வந்து நாகமும் லிங்கம் சேர்ந்த நாகலிங்க பூ. தனக்குன்னு கிளைய கீழே வச்சு அங்கே மட்டும்தான் பூக்கும். அந்த பூவை மென்று தின்னு துப்பிட்டிங்கன்னா பல் கீறு சொட்டை இருந்தால் குணமாயிடும். தேமல் அரிப்பு சொறி சரங்கு அந்த பூவை தடவுனீங்கன்னா சரியாக போயிடும். அந்த காய் வந்து இந்த மரம் கோயிலில் வைப்பாங்க. திருடங்க அந்த காலத்தில் கோயிலில் இருப்பாங்க. இது மட்டார்னு வெடிக்கும். அப்போ திருடங்க ஓடிடுவாங்க. கோயிலில் பயன்படுத்தியிருக்காங்க. ஆன்மீகத்துறையில் சிறப்பு பெற்று விளங்குகின்ற நாகலிங்க மரம். இது வந்து மலை வெம்பு. கொரோனா காலத்தில் கஷாயம் போட்டு குடிக்கிற மலை வெம்பு, பலாமரம் மரத்துக்கு அதில் மரம் தயாரிக்கிறோம். பையில வெண்டைக்காய் செடி, கத்திரிக்காய் செடியெல்லாம் இப்போ மாடி தோட்டத்திலே விளைய வச்சு சாப்பிடுவோம். அது உடம்பு ஹீட்டு காரணம் வயிற்றுல கொஞ்சம் தங்கிடும். நாளடைவில் அது கேன்சராக மாறும். அதையெல்லாம் விரட்டக்கூடிய பவர் சக்கரவள்ளி கிழங்கு. துண்டு துண்டாக கட் பண்ணி குக்கரில் வச்சு குழந்தைக்கு பெரியவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா மலைக்கட்டை வெளியேற்றும். பட்டு ரோட்டு வழி ஒரு தெம்மாங்கு பாட்டு அந்த மாதிரி சிறப்பு பெற்றா சப்பாத்தி கல்லி, திருக்கல்லி, திருக்கல்லின்னு பேரு. நம்ம அக்கில் கட்டி கழுத்துல கட்டி சொல்லக்கூடாத இடத்துல கட்டி இருந்ததுன்னா இந்த சப்பாத்தியை வெட்டி அதுக்குள்ள வெள்ளையா சோறு இருக்கு, அதை எடுத்து படிகார கல்லோட சேர்த்து அந்த போட்டிங்கன்னா ஒரே வாரத்தில் கட்டி கரைஞ்சிரும். சப்பாத்தி கல்லி, திருக்கல்லி. இதுக்கு முன்னாடி ஆஸ்பத்திரிக்கு வந்திருப்பீங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்க, அப்படியே போயிடுவீங்க. இப்போ பாருங்க, பின்னாடி இயற்கை எழில் கொஞ்சம் எங்கள் ஆஸ்பத்திரி எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க.
ஒவ்வொருத்தரும் வீட்டில் தன் துணையோ ஆகும் சார். கணையத்துல இருந்து இன்சுலின் ஒரு திரவம் சுரக்கணும். அது சுரக்கலைன்னா நம்ம சாப்பிட ஒரு நாளைக்கு ஒரு தழை சாப்பிட்டீங்கன்னா இன்சுலின் சுரந்து சுகர் இல்லாம பார்த்துக்கும். வாங்க சார். இது புன்னை மரம். இதுல புன்னை எண்ணெய் எடுப்பாங்க. ரொம்ப நாட்டு மருத்துவத்தில் அது ரொம்ப யூஸ் பண்றாங்க. விசிறி சாமியார் திருவண்ணாமலை இந்த மரத்துக்கிட்ட தான் அருள்பாலிச்சு உட்காந்துருந்தாரு. நீங்க நோன்பு கும்பிட்றவங்களாம் இந்த புன்னை எண்ணெயை வச்சு தான் நோன்பு கும்பிடுவாங்க. ஆன்மீக துறையில் சிறப்பு பெற்று விளங்குகின்ற புன்னை மரம். எங்க ஹாஸ்பிட்டல்ல, நம்ம ஹாஸ்பிட்டல்ல எவ்வளவு சுத்தமும் சுகாதாரமும் இருக்குன்னு பாருங்க. மரம் நம்ம காற்றை சுத்தப்படுத்திக்குள்ள நம்பர் ஒன் தாவரம். நிழல் தரும் இருக்கும். வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். காயெல்லாம் சரியா போச்சு. அந்த காலத்துல இருந்த அம்மா மாருவ இந்த காயை பொரியல் பண்ணி சாப்பிடுவாங்க. எலும்பு வளர்ச்சிக்கு அவ்வளவு நல்லது. சாப்பிட்டாங்க. நம்ம தான் தாத்தா பாட்டி கூட இல்லையா, யார் சொல்லி கொடுப்பா? இங்க இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் கையை தூக்குங்க, அந்த காயை நான் சாப்பிட்டேன்னு. அவ்வளவு எலும்பு வளர்ச்சிக்கு நல்லது. கறி பலா கொத்து பலாக்கான்னு பேர். இதுக்கு மேல அது பெருக்காது. அந்த காயை மேல தோலை சீவிட்டு வாழைக்காய் பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா நம்ம எலும்பு மஞ்சையெல்லாம் எலும்பு அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும். அதனால எலும்பு வளர்ச்சிக்கு சிறப்பு பெற்ற கறி பலா கொத்து பலாக்கா அந்த காய் அங்க விற்பாங்க, இல்ல மார்க்கெட்ல விற்பாங்க. கறி பலா கொத்து பலாக்கான்னு பேரு. வாங்கி சாப்பிட்டு பயன்பெறுங்க. வாங்க. இதுவரை அமைதியாகவும் ஆனந்தமாகவும் கண்டுகளித்த உங்களுக்கு ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி மூங்கில் போல் சுற்றம் முறியாமல் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வளமோடு வாழுங்கள். நன்றி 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 நன்றி.